சிவகங்கை மாவட்ட அரசு பள்ளியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா தமிழிசை விழா அரண்மனை வாசல் பகுதியில் நடைபெற்றது சிவகங்கை மாவட்ட அரசு பள்ளியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா மற்றும் தமிழிசை விழா அரண்மனை வாசல் பகுதியில் உள்ள சண்முகராஜா கலையரங்கத்தில் இன்று சனிக்கிழமை மாலை சுமார் ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு சுமார் ஒன்பது மணி வரை நடைபெற்றது மதுரை மண்டல கலை பயன்பாட்டு மைய உதவி இயக்குனர் வா கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்து மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார் சிவகங்கை மாவட்ட மூத்த இசைக்கலைஞர் கண்டனூர் க வேதமூர்த்தி மற்றும் கலைமாமணி மடப்புரம் கருப்பையா ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் இதைத் தொடர்ந்து இசைப்பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் தமிழிசை விழா சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது தொடர்ந்து திருப்பரங்குன்றம் தெய்வ தமிழிசை செல்வர் கு சுப்பிரமணியம் ஓதுவார் பன்னிசையும் திருப்பரங்குன்றம் தி சுப்பிரமணியசாமி நரம்பிசை மதுரை தி மோகன்ராஜ் முழுவிசை மானாமதுரை ராஜ்குமார் முகர்சி என தேவார இன்னிசை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து பவானி ராமகிருஷ்ணன் வழங்கும் ஸ்ரீ சாய் அகாடமி குழுவின் பரதநாட்டியம் நடைபெற்றது கலைமாமணி சுரேஷ் வரவேற்றார் தலைமை ஆசிரியர் பரதநாட்டிய ஆசிரியர் எஸ் கவிதா ஆண்டறிக்கை வாசித்தார் குரலிசை ஆசிரியர் பா ஐயனார் நன்றி கூறினார் ஏற்பாடுகளை மிருதங்க ஆசிரியர் சே நாராயணன் வயலின் ஆசிரியர் தி ஜெகதீசன் நாதசுர ஆசிரியர் ரா திருவாசக ரமேஷ் தமிழ் ஆசிரியர் ரே மணிகண்டன் ஆகியோர் செய்திருந்தனர்